அதே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது Nuclear Fusion, அணு சேர்ப்பு. இதை பற்றி தான் இந்த வீடியோ வீடியோ போட போகிறேன். என்னங்க இதில் முக்கியம் இருக்குது? அணுக்கள் சேருது, அது இயற்கை தானே அப்படின்றத பற்றி உங்களுக்கு சாதாரணமாக தெரியும். அதனால் என்னென்ன பாதிப்புகள் இருக்குது, என்னென்ன ப்ர என்னென்ன விளைவுகள் இருக்குது, இதை பற்றி தான், இதனால் என்ன நன்மை நமக்கு, இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. என்ன சொல்கிறீங்களே, அதாவது அணுக்கள் இன்னொரு அணு ஒன்று சேர்ந்துன்னா சாதாரணம் அது. ஆனால் அந்த அணுக்கள் இன்னொரு அணுவை உடச்சிக்கிட்டு உள்ளே போய் வேற ஒரு அணுவாக மாறுது. இதுக்கு பேர் தான் ஃபியூஷன்னு பேர். அதாவது ஒரு ஹைட்ரஜன் அணுவை இன்னொரு ஹைட்ரஜன் அணு உள்ளே உள்ளே போய் உடச்சிட்டு உள்ளே போய் ரெண்டு ஹைட்ரஜன் அணுவாக மாறி ஹைட்ரஜன் அணுவில் இருக்கக்கூடிய புரோட்டான் மட்டும் ஒன்று சேர்ந்துட்டு, புரோட்டானும் நியூட்ரானும் ஒன்று சேர்ந்துட்டு, இந்த எலக்ட்ரான் கிடையாது, இதை மட்டும் சேர்த்துட்டு ஒரு ஒன்று வருது, அது ஹீலியமாக மாறுது. இது ஒரு புது விதமாக இருக்குது. இது மாதிரி ஒன்று ஒன்று, அதாவது ஹைட்டில், அதாவது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறத விட கொஞ்சம் வெயிட்டான இருக்கிறது மோதி வேறு ஒன்றை உருவாக்குது. இது மாதிரி வெயிட் இன்னொரு லைட் வெயிட்டை மோதி மோதி வெவ்வேறு மாறிக்கிட்டே வருது. இப்படி இதனால் என்ன நன்மை அப்படின்னா, நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சூரியன், அதுக்கு அடுத்தது நட்சத்திரங்கள், நாம் இருக்கக்கூடிய பூமி, இவை எல்லாமே இந்த நியூக்ளியர் ஃபியூஷனில் தான் உருவாகிட்டு இருக்குது. என்ன திடீர்னு எப்படி சொல்கிறீங்கன்னா, நியூக்ளியர் ஃபியூஷன் ஒன்றோட ஒன்று மோதி மோதி அதோடைய நடுப்பகுதியில் வெப்பம் அதிகமாகிட்டு இருக்குது. அதாவது ஓரம் வெப்பம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நடுவில் வெப்பம் அதிகமாகிட்டு இருக்கிறதால அந்த வெப்பம் வெளியேற்றப்படுகிறது. வெப்பம் மட்டும் இல்லை, ஒளியும் சேர்த்து வெளியேற்றுது. அதனால தான் சூரியனுடைய வெப்பம் ஒளி ரெண்டுமே நமக்கு கிடைக்குது. புரியுதுங்களா? இப்போ இதுக்கு அடுத்தது இந்த வெப்பமும் ஒளியும் சூரியனில் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா இல்லை. பல நட்சத்திர உலகத்தில் இருக்கிற அனைத்து நட்சத்திரங்களுமே இந்த ஃபியூஷன் முறையில் தான் லைட்டிங் கொடுத்துட்ருக்குது. மற்ற எது வழியாகவும் லைட்டிங் கொடுக்க முடியாததால், புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது இந்த லைட்டிங் கொடுக்கறதோட மட்டும் அப்போ நம்ம பூமி ஏன் லைட்டிங் கொடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் மனசில் இருக்கும். ஏன்னா பூமியும் அப்படி இருக்குதுன்னா பூமியோட லைட்டிங் ஆமாம், மேலே அதோடைய மேலே ஒரு கவர் ஒன்று உருவாகிட்டு இருக்குது, போய் போய் போயிடுச்சு. அதனால் அந்த நடுப்பகுதியில் இருக்கிறதால அந்த அளவுக்கு லைட்டிங் கொடுக்க முடியாது நம்முடைய பூமியால். ஆனாலும் அதோடைய அந்த மாற்றங்களால் தான் நமக்கு இன்றைக்கி இரும்புலேருந்து மற்ற உலோகங்கள் எல்லாமே இந்த ஃபியூஷன் முறையில் தான் உருவாகிட்டு இருக்குது. மண்ணிலேருந்து நாம் உட்பட எல்லாமே இந்த ஃபியூஷன் லெவல் தான், மாற்றங்கள் தான். புரியுதுங்களா? இப்படி இந்த ஃபியூஷன் லெவல் மாற்றங்களால் தான் இன்றைக்கி பூமியில் உள்ள இருக்கக்கூடிய அனைத்து உயிர்கள், உயிரற்றவை, மண், கல், பாறை அப்படின்னு நம்ம எதை சொன்னாலும் அதோடைய முடிவு அந்த ஃபியூஷனில் தான் நிற்குது. இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கு ஒவ்வொரு உலகத்துக்கு ஒவ்வொரு விதமான வேற்றுமைகள் இருக்கிறதுக்கு காரணமும் அந்த ஃபியூஷன் தான். இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் இந்த ஃபியூஷன் மாறி மாறி செஞ்சுக்கிட்டே இருக்கிறதால தான் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய அல்லது பார்க்க முடியாத இவை அனைத்துமே ஃபியூஷன் முறையில் உருவாகிட்டு இருக்கிறது தான். இப்போ புரியுதுங்களா ஃபியூஷன்னா என்னன்றது? அது சேர் அணுக்கள் சேர்வது. இந்த அணுக்கருக்கள், அணுக்கருன்னு சொல்கிறது தான் புரோட்டான், நியூட்ரான். இவைகள் எந்த அளவுக்கு சேருதோ அந்த அளவுக்கு வெவ்வேறு ஒன்றா மாறிக்கிட்டே இருக்குது. இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இரும்புன்னா ஐம்பத்தேழு, இதுன்னா நாற்பத்தேழு, இதுன்னா அறுபத்தஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான அந்த ஃபியூஷன் மேலே வரும்போது அதோட திக்னஸ், அதோடைய அடர்த்தி, அதோடைய வெயிட்டு இதெல்லாம் மாறுபட ஆரம்பிக்குது. சரிங்களா? அப்படி மாறுவதால் தான் இதோடைய வெயிட் அதிகமாகுது. சரிங்களா? Thank you. எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. Thank you.